வணக்கம். பூங்குளம் வெள்ளை பிரியான் வட்டம் அருள்மிகு ஸ்ரீ வீர விநாயகர், ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் அடுத்த பூங்குளம் மதுரா பலப்பநத்தம் அடுத்த வெள்ளை பிரியான் வட்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ வீர விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முதல் நாள் வேத பாராயணம், விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், தேவதா அனுக்கை, மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகா பூர்ணாகிதி, அங்குரார் பப்பனம் பூஜை நடைபெற்றது. மங்கள வாத்தியம் முழங்க அருள்மிகு ஸ்ரீ வீர விநாயகர், ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோபுர கலசத்திற்கு கலச நீர் போற்றிய தீப ஆராதனை செய்தனர். கோபுர கலச புனித நீர் பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் செல்வ ஸ்ரீ வீர விநாயகர், ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகளும் செய்யப்பட்டது. இதில் பூங்குளம் ஊராட்சிக்குட்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஆலங்காயம், திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆலங்காயம், மிட்டூர், ஆண்டியப்பனூர், குருசிலாப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தார்கள். மகா அன்னதானமும் நடைபெற்றது. வீராங்குப்பம் ஸ்ரீ தேவராஜ சர்மா குருக்கள் குழுவினர் கும்பாபிஷேக பூஜை செய்தார்கள். கும்பாபிஷேக விழா குழுவினர் பூங்குளம், பல்பநத்தம், வெள்ளை பிரியான் வட்டம் கிராம விபிஎன் பாய்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தார்கள்.
பூலோகமெல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே, கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே, நாடிய செல்வம் தருபவன் நீயே, கோல எழிலை கொண்டவன் நீயே, கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே, மாலவன் என்று உனை அழைப்போமே, மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே.
கோமல கண்ணா கோவிந்தராஜா,
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
குவலயம் வாழ நீ அருள்வாயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
தாமரை கண்ணா தாமோதரனே,
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
தாமதமின்றி உதவிடுவாயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
வாமன ரூபம் எடுத்தவன் நீயே,
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
வணங்கிட வந்தோம் உன் திருவடியே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
சேமமுறவே செய்திடுவாயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
சேயன எம்மை காத்திடுவாயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
பாம்படை மீது படுத்தவன் நீயே,
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
பார்க்கடல் வாசம் செய்பவன் நீயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
அன்றொரு நாளில் மாமுனி எல்லாம்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
ஒன்றாய் இணைந்து யாகம் அமைத்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
அவ்விடம் வந்த நாரத முனியோ,
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
உங்களின் யாக பலனை எல்லாம்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
யாருக்கு அளிக்க தீர்மானம் செய்தீர்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
என்றொரு கேள்வி கேட்டிடலானார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
எல்லா முனிவரும் திகைப்புடன் பார்த்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
என்ன பதிலை சொல்வது என்று
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
நாரத முனியே நல்ல பதிலை
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
முனிவர்கள் ஏற்றிட உரைத்திடலானார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
தருமரின் ஆட்சி முடிந்ததினாலே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
தவறுகள் இங்கே பெருகிடலாச்சே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
கலியுகம் வந்து பிறந்ததினாலே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
கண்ணெதிர் துன்பம் நடக்குது இங்கே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
பொறுமையும் சகிப்பும் போனதினாலே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
புவியோர்க்கெல்லாம் இடர் வரலாச்சே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
உலகினை திருத்தும் உத்தமர் யாரோ
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
அவரை நீங்கள் அறிந்திட வேண்டும்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
யாகத்தின் பலனை அவரிடம் தருக.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா
என்றுரைத்தாரே நாரத பெருமான்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
இதுவரை நடந்த யாகத்தின் பலனை
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
சிவனுடன் விஷ்ணு பிரம்மாவுக்கே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
சமர்ப்பணம் செய்து வந்தனர் ரிஷிகள்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
இம்முறை அப்படி செய்திடும் முன்னே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
நாரதர் வந்து தடுத்தே விட்டார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
மூர்த்திகள் மூவரில் யாருக்கு நல்ல
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
கீர்த்தியும் தகுதியும் உண்டெனக் கண்டு
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
யாக பலனை தந்திடுமாறு
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
அறிவுரை சொல்லி அகன்றே சென்றார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
ரிஷிகளின் நெஞ்சை குழம்பிட வைத்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
முனிவரின் கூட்டம் ஒன்று கலந்து
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
மூர்த்தியில் சிறந்தவர் யார் என்று அறிய
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
பிருகு முனிவரை தேர்ந்தெடுத்தனரே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
அவரும் சம்மதம் என்றுரைத்தாரே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
பிரம்மலோகம் முதலில் சென்றார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
பிரம்மனும் அங்கே ரதியுடன் லீலை
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
புரிவது கண்டு மாமுனி கோபம்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
கொண்டதினாலே சாபம் உரைத்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
யாகத்தின் பலனை பெற்றிடும் தகுதி
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
உந்தனுக்கில்லை என்றுரைத்தாரே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
நான்கு முகமும் எட்டு விழியும்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
கொண்டவராக நீ இருந்தாலும்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
வந்தவர் தம்மை மதிக்கும் பண்பு
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
உன்னிடம் இல்லை, அதனால் உனக்கு
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
மண்ணுலகெங்கும் ஆலயம் இன்றி
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
போகக் கடவாய் என்று சபித்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
அயனும் சிந்தை கலங்கிடலானான்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
அடியேன் பிழையை பொறுப்பீர் என்றான்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
ஒரு நொடி கூட அங்கிருக்காமல்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
பிருகு முனியும் புறப்பட்டாரே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.